உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா ஏப்ரல் பதினாலாம் தேதி தமிழ் வருடம் பிறக்குது, அப்ப இத பண்ணுங்க. இந்த வருடத்தின் பெயர் விஷுவாவசு. இந்த மாதத்தினுடைய பெயர் மேஷ மாதம்னு சொல்லுவாங்க. சூரியன் கிழக்கு நோக்கி வர மாதம் மேஷ மாதம். ஏப்ரல் பதிமூணாம் தேதி நைட்டு இத பண்ணிடுங்க. உங்களுக்கு பிடிச்ச நவதானியங்கள், அரிசி, பருப்பு, தனதானியங்கள் எல்லாத்தையுமே தட்டு ஃபுல்லா நிரப்பி வச்சு அது கண்ணாடி முன்னாடி வைங்க. கூடவே நம்ம சக்திக்கு ஏத்த மாதிரி தங்க காசு, வெள்ளி காசு இந்த மாதிரி எது வேணா வைக்கலாம். அடுத்த நாள் தமிழ் வருடப்பிறப்பு அன்னைக்கு காலையில எழுந்திருச்ச உடனேயே மொபைல் போனை பார்க்காம நீங்க பூஜை அறையில அலங்காரம் பண்ணி வச்சதை போய் பாருங்க. உங்களுக்கு என்னெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சமயத்துல நீங்க வேண்டுங்க. நீங்க நினைச்சது எல்லாமே அந்த வருடத்திலேயே கை கூடி வரும். கூடவே அன்னைக்கு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்துக்கு போய் பார்த்துட்டு வாங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு தானம் தர்மம் பண்ணுங்க. அன்னதானம் பண்ணா இன்னும் சிறப்பு. அன்னைக்கு தொழில் தொடங்குறது, உங்க வீட்டுல நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகளுக்கு புதுசா ட்ரெஸ் எடுக்கிறது, உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை மனசார சாப்பிடுறது, இந்த மாதிரி எல்லாத்தையுமே தமிழ் வருடப்பிறப்பு முதல் நாள் எல்லாமே பண்ணுங்க. Namma Pandit சார்பா எல்லார் வீட்லயும் இன்பம் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.